வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே குழந்தைங்களுக்கு வந்து எழுத்து பழக போகிறீங்க அப்படின்னா எடுத்தோன்னே நீங்கள் ஆனா ஆவன்னா ஏபிசின்னு போயிடாதீங்க. குழந்தைங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸோ நம்ம வந்து லைன் கொடு, லைன் கொடு அப்படின்ட்டு அந்த லைன் கொடுக்க சொல்லுங்கள். ஒரு லைன்லேயே அந்த லைன் வந்து அவங்க அப்படி கொட்டி அழகாக மெதுவாக பண்ணுங்கள், அப்படி நேராக கொடுங்க, அப்படி நேராக கொடுங்கன்னு சொல்லுங்கள். எடுத்தோன்னே நம்ம ஆனா ஆவன்னா ஏபிசின்னு சொன்னோம்னா அந்த குழந்தைங்க கன்ஃபியூஷன் ஆவாங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து இப்போ லெட்டர்ஸ் ஐடி பண்ண தெரியாது. ஸோ 2.5 வயசு குழந்தைங்க, 3 வயசு குழந்தைங்கன்னா நமக்கு பழகி விடுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்படி கோடு போடு தங்கம், இப்படி லைன் போடுங்க, இப்படி செல்ல இப்படி போடுங்க, அந்த இப்படி மெதுவாக இப்படி போடுங்க, 1 போட்டு திருப்பி ஒரு லைன் போடுங்க, திருப்பி 1 போட்டு இப்படி லைன் போடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் முட்டை போடுங்க, இப்படி முட்டை போடுங்க, முட்டை அப்படின்றப்ப அந்த கை வந்து அவங்க வந்து அழகாக அந்த ஜாபீஸில் வச்சு வளையிறப்ப ஈஸியாக இருக்கும். எடுத்து பேனா பென்சில் கொடுத்துறாதீங்க. நான் வந்து சொல்கிறது தான், குழந்தைங்க எடுத்தோன்னே நம்ம பேனா பென்சில் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து போர் அடிச்சிடும், கையும் வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இப்படி இந்த மாதிரி ஸ்லேட் வாங்கி நீங்கள் அந்த ஸ்லேட்லேயும் இப்படி அழகாக அம்மா ரவுண்ட் போட்டு பார்த்தீங்களா அதே மாதிரி நீங்கள் போடுங்க, அம்மா லைன் போட்டிங்களா அந்த கோடு அதே மாதிரி நீங்கள் போடுங்க அப்படி சொல்லுங்கள். இப்படி சின்ன சின்ன அவங்களுக்கு வந்து ஒர்க் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஈஸியாக அழகாக பழகுவாங்க கொடுத்து. ஸோ அதை தான் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்படியே அதுக்கப்புறம் அந்த இது மாதிரி லைன் இந்த மாதிரி கொடுக்குறப்போ இப்படி இப்படி கிராஸாக போடு, இப்படி வளைச்சு இப்படி போடு, இப்படி போடுன்றப்ப அவங்களுக்கு அந்த லைன் வரப்போ அந்த ட்ராயிங்கும் ப்ராக்டிஸ் கொடுக்கும், அந்த ஹேண்ட் ரைட்டிங்கும் அவங்க வந்து கையில் வந்துடும். அதுதான் நான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் இப்படியே லைன் போடு, இப்படியே லைன் போடு, இப்படி கொண்டு வா அப்படின்னு அந்த ஷேப்பை குட்டியாக இப்படி போடு, ஒரு லைன் போடு, அதுக்கு நேராக ஒரு லைன் போடு, திருப்பி இன்னொரு லைன், திருப்பி ஒரு அப்படி ஒரு கோடு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைங்க ஈஸியாக ட்ராயிங்கும் வந்துடும், அவங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் ஈஸியாக ப்ராக்டிஸ் கொடுத்துருவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து குழந்தைங்களா பண்ணும்போது நம்ம ஹேண்ட் ரைட்டிங் பழக முடியும். ஸோ அதை தான் அவங்கள்ட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் குழந்தைங்கள பார்த்திங்கன்னா இப்படி கொடுங்க, ஃபஸ்ட்டு ஒன்ன்ற மாதிரி போடுங்க, திருப்பி இப்படி ஒரு கோடு போடுங்க, திருப்பி இப்படி ஒரு கோடு போடுங்க, திருப்பி இப்படி ஒரு கோடு போடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக மெத்தடை சின்ன சின்னதாக அவங்க வந்து புரிகிற மாதிரி பொறுமையாக சொல்லி கொடுத்தீங்கனாலே அவங்க அழகாக பழகிடுவாங்க. ஹேண்ட் ரைட்டிங்னாலும் சரி, எழுத்துனாலும் சரி அழகாக பழகிடுவாங்க. நம்ம எடுத்தோடனே அவங்க போஸ்ட் பண்ணி இதை படி அதை படி அப்படின்னா அவங்களுக்கு வந்து டார்ச்சலாக தெரியும், அவங்க ரொம்ப டிப்ரெஷன் ஆவாங்க குழந்தைங்க பொறுத்த வரைக்கும். அவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த மாதிரி லைனை கொடுத்து சொல்லிக் கொடுங்க. இப்படி லைன் போடு, அதுக்கப்புறம் பொறுமையாக இப்படி ஒரு லைன் போடு, நேராக திருப்பி இப்படி ஒரு லைன் போடு, திருப்பி இப்படி ஒரு லைன் போடு, அந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. எந்த குழந்தையுமே சரி, நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன மெத்தடில் நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தையுமே அழகாக பழகிடுவாங்க, வேகமாகவும் பிக்கப் ஆயிடுவாங்க.
அப்புறம் இப்படி ஒரு லைன் போடு, திருப்பி இதுக்கு இந்த கையை வச்சு இப்படி நேராக போடு. உங்கள் குழந்தைங்க கையை பிடிச்சி ஒரு லைன் சொல்லிக் கொடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவங்கள தனியாக எழுதுறாங்களா அப்படின்றத பாருங்கள். நம்ம சொல்கிறது அவங்க புரியுறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வேகமாக ஃபாஸ்ட்டாக பழகிடுவாங்க. குழந்தைங்க புரியலையா அவங்களுக்கு ஒரு 2-3 நாள் டைம் கொடுங்க. ஏன்னா எடுத்தோன்னே யாருமே நம்ம இந்த லெட்டர் எழுத ஐடி பண்ண முடியாது. அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 2-3 டைம் 2-3 நாள் கண்டிப்பாக அவங்க ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அவங்க கொடுக்க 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 வந்துடுவாங்க. எல்லா குழந்தையும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சில குழந்தைங்க பிக்கப் ஆவாங்க, சில ஸ்லோவாக பிக்கப் பண்ணுவாங்க. ஸோ அந்த குழந்தைங்க மெமரி கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது. இந்த மாதிரி ஸ்லேடு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு இந்த மாதிரி லைன் கொடுத்து நீங்கள் அந்த ஒரு ஸ்லேடை ஒரு போர்டாவோ அரேஞ்ச் பண்ணி கூட நீங்கள் இங்கே எழுதுறத பார்த்து அந்த குழந்தை எழுதுகிற மாதிரி. ஸோ நான் இப்போ கொடுக்குறேன். பாப்பு இப்படி போடுங்க நேராக, திருப்பி இப்படி கொண்டு வாங்க, அது கொண்டாங்க, அப்புறம் இப்படி கொடுங்க, இப்படி சேவ் கொடுங்க அப்படின்னு நம்ம பொறுமையாகவும் நம்ம இங்கே எழுதுறது அவங்க அந்த நோட்டில் எழுதுவாங்க. நோட்லாம் சரி, ஸ்லேட்னா சரி, சாரி ஸ்லேட் தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். நீங்கள் ஒரு ஸ்லேடு ஒன்று வாங்கி வச்சுங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்லேடு கொடுத்துருங்க. நீங்கள் இங்கே ஒரு லைன் போட்டுட்டு அவங்க டைம் கொடுங்க. அந்த லைன் அவங்க போடுறாங்களான்னு செக்அப் பண்ணுங்கள். திருப்பி அவங்க போடுறாங்களா அப்படி மாதிரி சின்ன சின்ன ஒரு ஷேப் கொடுங்க ஃபஸ்ட்டு. எடுத்தோடனே லெட்டர்ஸ்க்கு போயிடாதீங்க யாருமே. ப்ராக்டிஸ் கொடுங்க. ஏபிசிடி ஆனவன் எழுத போகிறோம் அப்படின்றது கொண்டு போயிடாதீங்க. ஏன்னா எந்த குழந்தைனாலுமே அவங்க புரிகிற தன்மை இருக்காது. ஸோ அதனால் நம்மளும் அந்த நேரம் டென்ஷன் ஆகும், டிப்ரெஷன் ஆகும். என்னோடய குழந்தைங்க 2 பசங்களுக்குமே நான் எடுத்தோடனே நான் வந்து ஹேண்ட் ரைட்டிங் நான் எழுத்துக்கோ ஆனால் ஏபிசி எழுதி போஸ்ட் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு அவங்க எடுத்து இந்த மாதிரி சின்ன ஷேப் கொடுத்து தான் வரைய விட்டேன். அந்த வரைய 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 அவங்களுக்கு வந்து கை அழகாக பக்குவம் வந்துருச்சு. பக்குவம் வந்த பிறகு தான் நம்ம எழுத்துக்கே கொண்டு போனேன். அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறது புரிவாங்க. ஏபிசி எழுது, ஆனாவன் எழுது, அப்படி ஒரு லெட்டர் எழுது, நம்பர்ஸ் எழுது, அப்படி எல்லாமே அது எப்படி வந்துச்சு ஒன்று ஒன்று சொல்லித்தரேன். சரி போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து இது சில்லற ஒரு குழந்தை தன்மையாக தான் இருக்கும். பட் இருந்தாலுமே சில குழந்தைங்களை ஹேண்டில் பண்ண தெரியாமல் நிறைய பேரண்ட்ஸ் எழுத வைக்காமல் அவங்க ஃப்ரீயாக விட்டுறாங்க. ஸோ அதுக்கு தான் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். ஸோ எனக்கு நான் பண்ண விஷயங்களை நான் என்னோடய ஷேரிங்கை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய குழந்தை இப்படி தான் நான் கொடுத்து கொண்டு வந்தேன். சரி, அவங்க அழகாக தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தின்னு அவ்வளோ அழகாக உண்மையாக எழுதுறாங்க. பெருமைக்காக சொல்ல அவ்வளோ அழகாக எழுத ஹேண்ட் ரைட்டிங் அழகாக கொண்டு வந்துட்டு இன்றைக்கி என் பையன் ஹேண்ட் ரைட்டிங்கில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினான்றப்ப எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கும் உண்மையிலே சொல்லப்போனால். ஸோ நம்ம எல்லாமே எஃபெக்டிங் தான். நம்ம குழந்தைங்க நம்ம தாங்க எஃபெக்ட், பேரண்ட்ஸை நம்ம தாங்க எஃபெக்ட் போடணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து நம்ம போட்டோம்னா நம்ம குழந்தைங்க நல்லா உண்மையிலே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாங்க. சில பேர் என்ன பண்ணாங்க, ஒரு 2-3 டைம் சொல்லிக் கொடுப்பாங்க, நம்ம பையன் எழுத மாட்டோம் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அதை நீங்கள் செய்யவே தப்பு செய்யாதீங்க. ஒரு இதுக்கு ஒரு ட்ராயிங் நீங்கள் ஒரு இதாக ஒன்று எழுத வைக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக 1 ஹவர் டைமிங் கொடுங்க அவங்களுக்கு. அவங்க குழந்தைங்க பைய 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 கூட பழகட்டும். நல்லா உண்மையாக என் குழந்தைங்களாம் ஹேண்ட் ரைட்டிங் வரல. ஸோ அவனுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நான் இப்போ எழுதுறப்ப அவனுக்கு வரல அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, நான் யூகேஜி எல்கேஜிலேயே போட்டாங்க. எல்கேஜிலேயே அவனுக்கு ஹேண்ட் ரைட்டிங் வரல அப்படின்றப்ப நான் மறுபடியும் ஃபஸ்ட் எல்கேஜி போடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை மேம், நான் என் தம்பி கண்டிப்பாக ஹேண்ட் ரைட்டிங் எழுதுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக பண்ணேன். அவங்க எனக்கு வந்து ஒரு 2 மந்த்ஸ் டைம் கொடுக்குறோங்க, இந்த லீவில் பண்ணிடுவீங்களான்னு கேட்டாங்க.
இல்லை மேம், எனக்கு 1 வீக்கே போதும், என் பையனை கொண்டு வந்து சொல்லிட்டு நான் எஃபெக்ட் போட்டேன். ஸோ தொடர்ந்து நான் கண்டினியூ எஃபெக்ட் போடப்போ அது எல்கேஜிலேருந்து என் பையன் அழகாக எழுத ஆரம்பிச்சிட்டான். என் பெரிய பையனும் சரி ரெண்டு பேருமே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை தான் நீங்கள் அந்த மாதிரி உங்கள் குழந்தைய நீங்களே கொண்டு வரலாம். நம்ம குழந்தைங்க நம்ம குழந்தைங்க கொண்டு வரதே பேரண்ட்ஸை நம்ம தாங்க ஃபஸ்ட்டு எஃபெக்ட் போடணும். ஃபஸ்ட்டு நம்ம தாங்க டீச்சரே. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாங்க டீச்சர். ஸோ நம்ம கொடுக்குற பாடம் தாங்க ஃபஸ்ட்டு அந்த குழந்தைங்க அந்த உள்ளே போய் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். ஸோ நம்ம கொண்டு வந்துட்டாலும் ஸ்கூலில் வர ஈஸியாக பழகிடுவாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் எல்கேஜியோ யூகேஜியோ போகிறீங்கன்னா அந்த குழந்தைங்க ஒன்றுமே புரியாதுங்க. அந்த குழந்தை படிக்க கஷ்டப்படும், எல்லாமே கஷ்டப்படும். ஸோ நம்ம குழந்தைங்க நம்ம எஃபெக்ட் போடுவோம். நம்ம குழந்தைக்கான ஸ்கூல் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா தயாராக பண்ணுங்க. இப்போயே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு லெட்டர் சொல்லிக் கொடுங்க, ஐடி பண்ண சொல்லிக் கொடுங்க, எழுத சொல்லிக் கொடுங்க. ஸோ எல்லாமே நம்ம குழந்தைக்கு நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.